ப்ராஸ்டேட் அப்படின்னா என்ன டாக்டர்?
ப்ராஸ்டேட்டுங்கிறது ஆக்சுவலாக நம்ம இங்கிலீஷில் சொன்னோம்னா ஆக்சசரி செக்ஷுவல் ஆர்கன். இது தமிழில் சொன்னோம்னா விந்து பை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில் ஒரு சுரபி. இது ஆண்களுக்கு மட்டுமே உள்ள சுரபி. இந்த சுரபி வந்து நீர்ப்பைக்கும் நீர் வெளியே செலுத்தக்கூடிய குழாய்க்கும் நடுவில் உள்ள சுரபி. இந்த ப்ராஸ்டேட்டுங்கிறது நான் சொன்ன மாதிரி ஆண்களுக்கு மட்டுமே உள்ள உருவு, மிச்ச பெண்களுக்கு கிடையாது. ப்ராஸ்டேட்டுங்கிறது வந்து ஒரு வயதுக்கு அப்புறம், அதாவது குறிப்பாக ஒரு 50 வயதுக்கு அப்புறம் ஆண்களுக்கு சில வகையான தொந்தரவுகள் கொடுக்கலாம். ப்ராஸ்டேட்டுங்கிற சுரபி சைஸ் பெரிஞ்சு ஆகி அது ரெண்டு வகையான தொந்தரவுகளை கொடுக்கலாம். ஒன்று, அது சைஸ் பெருசாகனால நீர்ப்பை வெளியே வரும் துவாரத்தை அழுத்தங்கள் மூலியமாக ஒன்றுக்கு கழிப்பதில் சிரமத்தையும் கொடுக்கலாம். இன்னொன்று வந்து அதே ப்ராஸ்டேட் சுரபி வந்து அந்த நீர்ப்பையை உறுத்தி இரிட்டேட்டிவ் கம்ப்ளைண்ட்ஸ் ஆகவும் கொடுக்கலாம். அப்போ சிம்டம்ஸ்னு பார்த்தீங்கன்னா 50 வயசுக்கு மேலே ஒரு ஆண்மகன் வந்து யூரின் சிறுநீரகம் வந்து அடிக்கடி இரவிலையோ பகல்லையோ இல்லை அடக்க முடியாத அளவுக்கு போனாங்கன்னா அதை நம்ம இரிட்டேட்டிவ் கம்ப்ளைண்ட்ஸ் ஆர் ப்ராஸ்டேட் வளர்ந்து நீர்ப்பையை உறுத்துறதுனால வர்ற தொந்தரவுன்னு எடுத்துக்கலாம். இதே ப்ராஸ்டேட் வந்து சைஸ் வளர்ந்து ஒன்றுக்கு செல்லும் பாதையை அடைக்க ஆரம்பிச்சதுன்னா அது அப்ஸ்ட்ரக்டிவ் கம்ப்ளைண்ட்ஸ். அதில் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா யூரின் போகிறதுல தாமதமாகிறது, ரொம்ப சிறுத்து யூரின் போகிறது, ரொம்ப கஷ்டப்பட்டு முக்கி யூரின் போகிறது, இந்த மாதிரி தொந்தரவுகளோட பேஷண்ட்ஸ் வருவாங்க. இதிலே கொஞ்சம் பேர் முத்துனவங்க வந்தாங்கன்னா முழுமையாக சிறுநீரை கழிக்க முடியாமல் வயிறு நீர்ப்பை நிறைஞ்சி ரொம்ப ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. இதில் ஒரு 1000ல் ஒருத்தங்களுக்கு வந்து இதே ப்ராஸ்டேட் சுரபி வயசின் காரணமாக வளராமல் இது கேன்சராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.